குரு தத்துவத்துக்கு உகந்தவராக ஐயப்பன் விளங்குகிறார்.
அது எப்படி?
இப்போ இந்த குரு பகவான் போய் சூரிய வீட்டில் உக்கார்றதுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். அந்த அந்த காலத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு மிக சிறந்த மாதம் எதுன்னா மார்கழி தான். அதுக்கு என்ன காரணம்னாங்கன்னா இதுதான் காரணம். என்ன காரணம்? பிராமணர்களுக்குரியது இந்த margazhi madham. அது என்ன பிராமணர்களுக்குரியது? கடவுளே அடைய முடியுது. முப்பது நாள் விரதம் இருந்தால் கடவுளே அடைய முடியுதுங்கிறது ஆதாரம் இருக்கிறது காரணத்தினால அதையும் நாமளும் பண்ணோம். அவங்க பண்ணாங்க, அவங்க அவங்க சீட்டு போட்டாங்க, நகை சேர்த்தாங்க, ஓஹோ நானாங்க அனுபவம், நாமளும் போய் போடுறோம்.
Channel five bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இருப்பது அடிமுடி சுவாமிகள் வி எஸ் சுந்தரராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார். மார்கழி மாதத்துல வந்து மாதத்தில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்லியிருக்காரு. ஏன் அது சொல்றாரு? ஆ சார், விஷ்ணு பகவான் தான் சார் சொன்னாரு.
கண்ணதாசன் சொல்லலையா அது? சரி சரி. ம்
அந்த மார்கழி மாதத்துல தான் ஆண்டாள் வந்து திருப்பாவை இதெல்லாம் பண்ணாங்க. ஸோ அது அதன் வழியாக தான் வந்து பெ பெருமாளை வந்து மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
உண்மையான அதுக்கான ரீசன் என்ன சார்? மார்கழி மாதத்தோட சிறப்பு பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
மார்கழிக்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் என்ன சம்மந்தம்?
ஆமா.
ஆண்டாளுக்கு விசேஷம், பெருமாளுக்கு விசேஷம் அப்படின்னு சராசரியான பதிலெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வித்தியாசமாக யோசித்து சொல்கிறேன். ராசி மண்டலம் பன்னெண்டு. நம்ம ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டம் இருக்க மாதிரி இதில் ஜாதகத்தில் இருக்க ஒன்பதாவது கட்டத்துக்கு பேர் ஆன்மீக ஸ்தானம்னு பேர். ஒன்பதாவது கட்டம் ஆன்மீக ஸ்தானம். ஒன்று அஞ்சு ஒம்பது இது மூணு ரொம்ப விசேஷம். ஒருத்தரோட ஜாதகத்தில் ஒன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடத்துல ஆன்மீக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ஆத்மாவுக்கு காரணமானவன் யாருன்னா சூரிய பகவான். ஆன்மீகத்துக்கு காரணமானவன் யாருன்னா குரு பகவான். ஸோ ஞானக்காரகன் கேது பகவான், ஞானக்காரகன். இப்போ அதை பற்றி ஞானத்தை பற்றி சொல்ல, இது ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறோம். ஸோ அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஒன்று அஞ்சு ஒம்பது திருகோணம்னு சொல்லுவோம். இதெல்லாம் சுப சமாச்சாரம்னு சொல்லுவோம். அது ஆன்மீகத்துக்கு ரொம்பவும் இந்த முக்கோணங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது நாம, அஞ்சுங்கிறது ஆன்மீக சாஸ்திரம் சம்மந்தப்பட்டது, ஒம்போதுங்கிறது ஆன்மீக ஸ்தானம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜோடியாக் அப்படின்ற ராசி மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பன்னெண்டாக பிரிக்கும்போது முதல் ராசிக்கு பேர் மேச ராசின்னு பேர். அதுலேருந்து திரிகோணம் அடுத்த பாயிண்ட் எடுத்திங்கன்னா அஞ்சாவது ராசிக்கு பேர் சிம்ம ராசின்னு பேர், ஒன்பதாவது ராசிக்கு பேர் தனுசு ராசின்னு பேர். இந்த சூரிய பகவான் மாதம் மாதம் இடம் மாறுவார்.
ம்.
மாதம் மாதம் இடம் மாறும் பொழுது ஒன்பதாவது மாதமான தனுர் மாதத்துக்கு வரும்போது, தனுசுல சூரியன் வரும்போது அந்த தனுர் மாதத்துக்கு பேர் தான் மார்கழி மாதம்னு பேர்.
ம்.
இந்த சூரியன் குருவோட வீட்டுக்கு வராரு. ஒன்பது தனுசுங்கிறது குருவோட வீடு. ஸோ ஆன்மீக காரகனான குரு பகவானோட வீட்டுக்கு ஆத்மா காரகனான இந்த சூரிய பகவான் வந்து சேர்ற காலம் எப்படி பாருங்க. இப்போ நான் ஒரு வீடு வச்சுருக்கிறேன், ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு மகான் குரு யாரோ நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாக்கா அப்போ நாலு பேர் வந்து பார்ப்பாங்களா, அவரை பார்ப்பாங்க இல்லையா? அது ரொம்ப அந்த இடம் உடனே அந்த இடம் பவித்திரமாயிடுது இல்லையா?
ம்.
அது ஆன்மீக ஸ்தலமாக மாறி போடும். உடனே அந்த இடத்துல ஆன்மீக சம்பவங்கள்லாம் நடக்கும். அங்கே பூஜை, பக்தி, உபன்யாசம் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குமா இருக்காதா?
ம். ம்.
அதுதான். ஒரு அரங்கம் இருக்குது, காலகாலமாக நாடகம் போடுறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு குரு வந்து உக்காடுறாரு. அங்கே நாடகம் நடக்குமா இல்லைன்னா பக்தி நடக்குமா?
பக்தி நடக்கும்.
அதுதான். ஸோ இந்த ஆத்மாவுக்கு காரகனான சூரிய பகவான் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வந்த மாதத்துக்கு பேர் தனுர் மாதம். அதை தான் தமிழில் வந்து மார்கழின்னு சொல்கிறோம். இந்த மார்கழி மாதம் ஏன் விசேஷம்னா குரு வீட்டில் சூரியன் வந்து உக்காடுறதுன்னு பேர்.
ம்.
வருடத்துக்கு ஒரு முறை இந்த சம்பவம் நடக்க போகுது. இந்த இடம் வந்து ரொம்ப விசேஷமானது. இது ஆன்மீக மாதமாக இருக்க காரணம் ஆத்மாவை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உகந்த மாதம்.
ம்.
இந்த நேரத்தில் மார்கழியில் பக்தி மார்க்கத்தில் நம்மளுடைய பா வாழ்க்கையை கொஞ்சம் ஈடுபடணும். இந்த முப்பது நாள் பக்தியோடு இருக்கணும். உண்ணாவிரதம் இருந்து கடவுளுக்கு நம்ம வந்து சேவை செய்யலாம், பக்தி சிந்தனையோடு இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த மார்கழி மாதம் பொதுவாக பெருமாளுக்கு மட்டும் இல்லை, ஐயப்பனுக்கு விசேஷம், முருகனுக்கும் விசேஷம். மூணு பேருக்கும் இந்த இடம் விசேஷமான இடம்.
ம்.
இந்த பெருமாளுக்கு விசேஷங்கிறதுனால தான் இந்த மார்கழியில் வரக்கூடிய ஒரு ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிறோம்.
ம்.
பெருமாளுக்கு விசேஷம்னு சொல்கிறதுனால தான் இந்த மாதம் விரதம் இருந்து வைகுண்ட ஏகாதசி விரதமெல்லாம் இருந்து சாமியை தரிசனம் பண்ணால் சொர்க்கவாசல் நிச்சயம்னு ஆண்டாள் வந்து முப்பது நாளுக்கு பாட்டு பாடுறாங்க. டெய்லி ஒரு பாட்டாக. அந்த மாதிரி நம்ம டெய்லியும் ஒரு பாடுறோம். அந்த முப்பது பாடல் அவங்க பா திருப்பாவையில் உண்டு. ஆக ஆன்மீக ரீதியான காரணம் இதுதான். ஜோதிட ரீதியான காரணம் நம்ம சொல்கிறோம். சூரியனை வந்து ஆத்மா காரகனும் குரு பகவானை வந்து ஆன்மீக காரகனும் சொல்கிறோம். இது ரெண்டுமே ஏதோ ஒரு சம்பவத்தில் வந்து இணையுது அப்படின்றது தான் இது.
ம்.
எப்போவாவது குரு பகவான் சுற்றிட்டு மகம் சொல்லக்கூடிய நட்சத்திரம் அல்லது ஆவணி மாதத்தில் வந்து குரு பகவான் வருவார். அது பேர் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நிற்பார். எங்கே அஞ்சாம் எட்ட அதிபதியான ராசி மண்டலத்தை அஞ்சாம் இடமான சிம்மத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஒன்பதாவது வீடான தனுசுக்கு வரும்போது மார்கழி மாதமாக இருக்குது. இது வருடத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும்.
ம்.
இப்போ இந்த குரு பகவான் போய் சூரிய வீட்டில் உக்கார்றதுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். அந்த அந்த காலத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மகாமகம்னு சொல்லுவாங்க.
ம்.
பன்னெண்டு வருஷத்துக்கு தான் ஒரு வாட்டி வர்றது.
இந்த காசில கூட நடக்கும். காசி மகாமகம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கும்பகோணத்தில் இருக்க மகாமகம்னு ரொம்ப விசேஷமாக காசிலெல்லாம் நடக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடியது இந்த மகாமகம். ஏன்னா இந்த குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இடம் மாறும்போது சிம்மத்துக்கு ஒரு வாட்டி வந்தால் திரும்பி இன்னொரு வாட்டி வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆக போகுது. அது வா ஆக வந்து அதுலேயும் மக நட்சத்திரத்தில் வர அன்னைக்கு தான் விசேஷமாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா மக நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். நான் முன்னாடியே சொன்னேன் ஞானக்காரகன் கேதுன்னு சொல்லிட்டு. ஞானிகள் எல்லாமே வந்து மகாமகத்தை ரொம்ப விசேஷமாக யூஸ் பண்ணிப்பாங்க, காசிலையும் சரி கும்பகோணத்துலேயும் சரி. ஆக இந்த ஆன்மீக காரணங்கிறது தான் திரிகோணம் சொல்லக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட ச சிறப்பான அம்சம் தரக்கூடியது திரிகோணம். நாங்கள் கூட இங்கே எழுதியிருப்போம் ஒன்று அஞ்சு ஒம்போதெல்லாம் முக்கோணம் போட்டு காட்டியிருப்போம். திரிகோணமாக இருக்குது.
ம்.
ஒன்றுங்கிறது நாம, அஞ்சுங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம், ஒம்போதுங்கிறது ஆன்மீக ஸ்தானம். இது ஜோதிட காரணம்.
ம்.
ராசி மண்டலத்தில் மேசம்ங்கிறது ஒன்றாவது வீடு, அஞ்சுங்கிறது சிம்மம், ஒம்போதுங்கிறது தனுசு. ஆன்மீக காரகன் பண்ணால் இந்த தனுசுக்குரிய குருவோட வீட்டில் சூரியன் வந்து வர்றது பேர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நிகழும். அந்த முப்பது நாளைக்கு பேர் மார்கழி மாதம்னு பேர். அந்த மாதம் ஆன்மீக மாதமாக கருதப்படுகிறது. அதுவே இந்த குரு பகவான் போய் சிம்மத்தில் உட்கார்ந்தா அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நிகழும். அது பேர் மகாமகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் சூரியனும் குருவும் தங்கள் வீடுகளில் இன்னொருத்தர் வந்து உட்காரும்போது சூரியன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சூரியனை உட்கார்ற காலத்தை விசேஷமாக கொண்டாடுறோம்.
ம். ம்.
இது ஆன்மீகத்துக்கு உகந்தது. இந்த மாதிரி நேரத்தில் லௌகிகத்தில் அல்ல இல்லறத்தில் ஈடுபடுறதெல்லாம் தவிர்க்கணுன்றதுனால மார்கழியில் கல்யாண வாய்ப்பு குறைவு, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது.
ம்.
அந்த மாதிரியான இதில் ஈடுபடாமல் ஆன்மீ ஆன்மீக ரீதியாகவே நம்மளோட ஆத்மாவை சுத்தப்படுத்திக்கணுங்கிறது தான் அது.
ம்.
ஆத்மா சுத்த சுத்தப்படுத்திட்டு நீங்கள் அப்புறமா வந்து திருப்பி தை மாதத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா?
ம்.
ஆக ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு மிக சிறந்த மாதம் எதுன்னா மார்கழி தான்.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னாங்கன்னா இதுதான் காரணம். என்ன காரணம்?
ம்.
இந்த குருவும் சூரியனும் சம்பந்தப்படக்கூடியது தான் இந்த காரணம்.
ம். சார், இப்போ வந்து என்ன சொன்னீங்கன்னா, அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மார்கழி அப்படின்னா அது பெருமாளுக்கு உகந்த நாள், ஆண்டாளுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க என்னன்னா அது ஐயப்பனுக்கும் உகந்த நாள்னு சொல்றீங்க, முருகனுக்கும் உகந்த நாள் சொல்றீங்க. அது ஏன்?
குருஸ்தலங்களில் ஒன்று திருச்செந்தூர், அது முருகருக்குரியது தான்.
திருச்செந்தூர். ஆமா.
கரெக்டா? முதல் ஸ்தானம் சொல்லக்கூடியது மேசம்.
ம்.
ஒன்று அஞ்சு ஒம்போதுன்ற திரிகோணம் சொன்னல, முதல் இடங்கிறது மேஷமாக இருக்குது. அது செவ்வாய், செவ்வாயோட அதிபதி பேர் சு முருகர் தான். குருஸ்தலங்களில் ஒன்று முருகர்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் வந்து அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பிரமணியார் இருக்கிறதுனால அவர் குருவாக இருந்து அவரும் சொல்லியிருக்கார். ஸோ அவர் குருக்கு சம்மந்தப்படுறாரா?
ம்.
திருச்செந்தூர் கோயில் ஒன்று சம்மந்தப்படுது. குருஸ்தலங்க ஆறு முக்கிய குருஸ்தலங்களில் திருச்செந்தூர் ஒன்றுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறமா வந்து சுவாமி மேலே அப்பாவுக்கு அப்பாவுக்கு உபதேசம் பண்ணாருன்னு தெரிஞ்சு போச்சு.
பிரணவ மந்திரத்துக்கு போ-
மந்திரத்தை உபதேசம் பண்ணார், விளக்கம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அவர் குருவாகவும் இருந்திருக்கிறதுனால குரு தோஷம் நிவர்த்தி ஆகணுன்னாக்கா நம்ம என்ன பண்ணுறோம், முருகரை கூட வழிபடலாம்னு சொல்கிறது. ஸோ இந்த ஆன்மீக மாதமாக இருக்கிற காரணத்தினால அதுவும் அந்த திரிகோணத்துக்குள்ள தான் முடியுது. ஸோ இந்த ஆன்மீக மாதமாக இருக்கிறதுனால அந்த இவரை சொல்கிறோம் நம்ம.
ம்.
அப்புறம் குரு தத்துவத்துக்கு உகந்தவராக ஐயப்பன் விளங்குகிறார்.
அது எப்படி?
குருவை வணங்கணும்னு சொல்கிறாரு. குருசாமியை வந்து எந்த எந்த பக்தர்களை விட அதிகமாக ஐயப்ப பக்தர்கள் தான் குரு பூஜை பண்ணுவாங்க, ஐயப்ப பூஜை பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
அவங்க வந்து தானாக மாலை போட்டுக்கிறத குருக்கிட்ட கொடுத்து மாலை போட்டுக்கிறதா. ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஐயப்ப குரு இருப்பார், ஐயப்ப சாமி குருசாமி ஒருத்தர் இருப்பார். வேறு ஏதாவது ஒருத்தர் பழனிக்கு மாலை போட்டு போகிறாங்க, அப்புறம் இதுக்கு மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டு போகிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் போகிறவங்களாம் இவங்க தான் எங்கள் குருசாமின்னு யாராவது சொல்கிறாங்களான்னா அவங்களாம் சொல்ல மாட்டாங்க. கேப்டன் மாதிரி போவாங்களோ ஒழிய குருசாமின்ற அந்தஸ்தை கொடுக்குறது யார்?
ஐயப்பன்.
ஐயப்பனோட பக்தர்களுக்கு, ஐயப்பனோட சாமிகளுக்கு தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அவருக்கும் இது விசேஷம்.
ம்.
அதே நேரத்தில் மார்கழியில் அவங்க வந்து இருக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க. கார்த்திகை மார்கழி விரதம் இருந்து தை ஒன்றாந்தேதி காந்தமலை ஜோதியை பார்ப்பாங்க.
ம்.
புரியுட்டா? மகர ஜோதியை பார்க்கக்கூடியது. ஆக இது ஐயப்பனுக்குரியது.
ம்.
அப்புறமா பிராமணர்களுக்குரியது இந்த margazhi madham.
ம்.
அது என்ன பிராமணர்களுக்குரியது அப்படின்னா, குரு பகவானை பிராமணன்னு சொல்லுவாங்க, அந்தணனை பிராமணன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த குரு பகவான் உடைய வீடு தானே இது, அந்த இடத்துல தானே வராரு. அதனால் இவங்களுக்கும் விசேஷம். இவங்க முழுக்க முழுக்க மார்கழியில் தான் வந்து ஆன்மீக வளர்ச்சியெல்லாம் வளர்த்துப்பாங்க. உபன்யாசங்கள் நல்ல இடத்துல இருக்கும், சங்கீதங்கள் நிறைய இடத்துல நடக்கும். மார்கழியில் தான் சங்கீதம் நடக்கும். வீடு வீடாக அல்லது ஒவ்வொரு அந்த காலத்தில் சொல்லப்போனால் ஒவ்வொரு அந்தணர்கள் வீட்லேயுமே வந்து பக்தி நடக்கும். நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம், சில இடங்கள்லாம் வந்து அது வந்து திருவாரூரில் நடக்க போகிறத
மகா உற்சவம், மார்கழி மகா உற்சவம் மாதிரி பண்ணுவாங்க. ம். இல்ல சார், இங்க சின்ன சின்ன இடத்துல கூட போடுவாங்க.
இடங்களெல்லாம் கூட ந நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
தெரு தெருவாக வந்து காலையில் பஜனை பாடுவாங்க, பாடிக்கிட்டே போவாங்க.
ஆ பார்த்துருக்கேன். ஆ.
அது இப்போ எல்லாம் யாரும் டூ கே கிட்லாம் பார்க்க முடியாது.
ஏன் இல்ல இல்ல பார்த்துருக்கேன் சார். இந்த கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த சைடுல காலையில margazhi madham அந்த டயத்துல காலையில பாடுவாங்க. அந்த ஆர்மணி பெட்டி அது மாதிரிலாம் வச்சு பாடுவாங்க.
எல்லாம் வச்சுட்டு பாட்டு போடுவாங்க. பஜனை பாடுற உகந்தது.
ம்.
அந்தணர்கள் பூஜை பண்ணுவாங்க. அது வந்து அங்கங்கே பூஜை நடக்கணும். எப்படி ஐயப்ப மாலைக்கு போடுறவங்கெல்லாம் வந்து மார்கழியில் அங்கங்கெல்லாம் பூஜை பண்ணுறாங்களோ, ஐயப்ப பூஜை போடுறாங்களோ, அந்த மாதிரி ஒவ்வொரு அந்தணர்களும் த இந்த மாதத்தில் தன் வீட்டில் ஒரு நாள் பூஜை பண்ணணும்னு பண்ணுவாங்க.
ம்.
எல்லாரும் அந்த மாதிரி பஜனை பாடணும். பஜனை யாராவது ஒரு குரு வர வச்சு உபன்யாசம் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா இப்போ அது பண்ணுறது இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் வந்து அகாடமியில், அதாவது ஒரு அரங்கத்தில் கூப்பிட்டு வச்சு அரங்கத்தில் வர வச்சு அவரை பேச விட்டு கேட்பாங்க. மார்கழி உற்சவமாக நடத்துவாங்க. அது பக்தியாக இருக்கும், பாட்டாக இருக்கும், உபன்யாசமாக இருக்கும், எல்லாம் கலந்தும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ இந்த அரங்கங்கள்லாம் இல்லாத காலத்தை வீடுங்கள்லேயே நடக்கும்.
ம்.
இன்றைக்கி அந்த பிராமணர் வீட்டில் பூஜை, இன்றைக்கி இந்த பிராமணர் வீட்டில் பூஜைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இது அக்ரஹாரங்களில் முப்பது நாளும் பூஜை நடந்துகிட்ருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து காலையில் போய் பஜனையாக பாடிக்கிட்டே போவாங்க. எல்லா அந்தணர்களும் வந்து ஒருத்தர் பாட்டு பாடிக்கிட்டே கூட இருந்து பஜனையெல்லாம் அதை கும்பலாக கோரஸாக பாடிக்கிட்டே போகக்கூடியதும் நடக்கிறது எல்லாமே இந்த இதில் தான். ஸோ பிராமணர்களுக்கு விசேஷம், ஐயப்பனுக்கு விசேஷம், முருகருக்கு விசேஷம், பெருமாளுக்கு விசேஷம் இந்த margazhi madham.
ம். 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 ஸோ இந்த மார்கழி மாதத்துல வந்து நான் இப்போ சொல்றாங்கல்ல, அந்த விரதம்லாம், அந்த ஆண்டாள் விரதம்லாம் சொல்றாங்க, அது மாதிரி விரதம்லாம் இருந்தா என்ன பலன் கிடைக்கும்?
அதிகமாக யார் இருக்கிறா?
ஏன்னா விடிய ஏன்னா அது குளிர்காலம், அந்த டயத்துல விடிய காலைல எழுந்து காலைல கோலம் போடுவாங்க. அப்ப வந்து சாமிக்கு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் ஏன்?
நம்ம பத்து மணிக்கு எழுந்துக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து திடீர்னு ஒரு ஆறு மணிக்குள்ளே எழுந்துக்கணுன்னாக்கா அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
<laughs> ஆமா.
வழக்கமாக எழுந்துக்கிறவங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்காது.
ம்.
ஒன்று, இந்த மார்கழி விரதம் இருக்கிறது பெரும்பாலும் கல்யாணம் ஆகாத பெண்கள் தான் அதிகம் இருப்பாங்க.
ம்.
கல்யாணம் ஆகாத பெண்கள் ஏன் இருக்கிறாங்கனாக்கா, ஆண்டாள் இந்த விரதம் இருந்து இந்த முப்பது நாள் நோம்பில் அவள் வந்து இறைவனே அடைஞ்சா அப்படின்றது வரலாறாக இருக்குது. பன்னிரெண்டு ஆழ்வார்களை ஒருத்தராக அந்த மாதிரி இடம் பெற்றிருக்கிற அளவுக்கு இருக்குது. கடவுளே அடைய முடியுது. முப்பது நாள் விரதம் இருந்தால் கடவுளே அடைய முடியுதுங்கிறது ஆதாரம் இருக்கிறது காரணத்தினால அதையும் நாமளும் பண்ணோம். அவங்க பண்ணாங்க, அவங்க அவங்க சீட்டு போட்டாங்க, நகை சேர்த்தாங்க, ஓஹோ நானாங்க அனுபவம், நாமளும் போய் போடுறோம்.
ம்.
கரெக்டாக இந்த நகை கடையில் போய் சீட்டு போட்டால் நல்லா சேரும் அப்படின்ட்டு. இங்கே போய் துணி வாங்கினாங்க நல்லாயிருக்கு, மீஷோவில் போய் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க அது சூப்பராக வந்துச்சு, அடுத்தாலும் நம்ம பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள் விரதம் இருந்து பெருமாளை சேவித்து பெருமாளுக்கு பூஜை பண்ணி விரதம் இருந்து வணங்கி வழிபட்டு பக்தி செலுத்தினது காரணமாக அந்த அம்மா இறைவன் அடைந்தாங்க. அதே மாதிரி நாமளும் வந்தாக்கா நம்ம வேண்டுதல்லாம் நிறைவேறும். இறைவன் கிடைக்க மாட்டார், ஒரு நல்ல கணவர் கிடைப்பாருன்னு கன்னி பெண்கள்லாம் விரதம் இருக்கிறதுக்கு இந்த மார்கழி ரொம்ப விசேஷம்.
ம். சரி, ஓகே சார். மார்கழி மாதத்தோட சிறப்பு பலன்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.